இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா இணுவில் பரராசகரம் பிள்ளையார் கோவிலடியில நிக்கிறோம். இதுக்கு எப்படி வாரேன்னு சொன்னா நீங்க கேகே ரோட்டால வந்து இணுவில்
இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் நடக்க நிறைய பேர் வந்து வீட்டை வருவாங்க. அப்ப அவைக்கு வந்து வாகன தரிப்பிட வசதி வந்து தேவைப்படும். அதே மாதிரி
கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஃபேமிலி வந்துட்டான்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரை தனியாக எடுக்கலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தனியாக வந்து எடுத்து இப்போ நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே வந்து நாள் கிழமை மாத அடிப்படையில் வந்து ஸ்டே பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இணுவில் பரராசகரம் பிள்ளையார் கோவிலடியில் நிற்கிறோம். இதுக்கு எப்படி வரேன்னு சொன்னால் நீங்கள் கேகே ரோட்டால வந்து இணுவில் கந்தசாமி கோவிலுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு 100 மீட்டர் தூரத்துக்குள்ளால கொஞ்சம் உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இணுவில் பராசகரம் பிள்ளையார் கோவிலுக்கு வரலாம். இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து எவ்விடத்துல இருக்குன்னு சொன்னால் இணுவில் பரராசகரம் பிள்ளையார் கோவில்ல இருந்து ஒரு பரசாகரம் பிள்ளையார் கோவிலுக்கு பின் பக்கத்தால வரைக்குள்ள ஒரு 300 மீட்டர் தூரத்துல இந்த தங்குமிட வசதியான ஒரு வீடு மாதிரி தான். இது வந்து பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு பக்கத்துல தான் இருக்குது.
வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு நடுவுல இருக்குது. இணுவில் பரராசன் பிள்ளையார் கோயில், மற்றது இணுவில் கந்தசுவாமி கோயில்,
சுதுமலை அம்மன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், மருதடி பிள்ளையார் கோவில்
போன்ற போன்ற கோயில்களுக்கு அருகில வந்து மிகவும் அமைதியான இடத்துல இந்த வீடு இருக்குது. நீங்கள் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து அதிகமா விரும்பி நாடக்கூடிய இடமா இருக்கு. இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னா வீட்டு வாசல்லாம் நிக்கிறோம். இப்ப உள்ள வாங்க, என்ன என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ உள்ள வந்து இந்த ரூம் நீட்னஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்றத உள்ள போய் நாங்கள் சுத்தி பார்க்கலாம். இப்போ நாங்கள் வீட்டுண்ட வாசல்ல நிற்கிறோம். இங்க என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னா 5 ரூம்ஸ் இருக்குது. ஏசி, நான் ஏசி இது வசதியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதை விட இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு ஃபேமிலி வந்துட்டான்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரை தனியாக எடுக்கலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தனியாக வந்து எடுத்து ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரியான வசதி இருக்குது.
அடுத்து சிசிடிவி பாதுகாப்பு வசதி இருக்குது. அதே நேரம் ஒரு குடும்பம் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதியும் இருக்குது இங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த ஹெர்டன்சியில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இது இந்த கலர்ஸ் கொஞ்சம் கஸ்டமரை வந்து கவரக்கூடிய மாதிரி இருக்குது. பட் இந்த லைட்ஸ் எல்லாம் சொன்னால் இப்போ இது வந்து பகல் நேரம். இப்போ இந்த லைட் எல்லாம் இரவில் வந்து உங்களுக்கு இரவில் வந்து நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் இந்த வாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஒரு அழகுக்கு இப்படி வச்சிருக்குது. இந்த வெள்ளியில் செய்திருக்குது. இது வந்து கஸ்டமரை கவரக்கூடிய மாதிரி இருக்குது. பட் இந்த லைனஸ் எல்லாம் நல்லா இருக்குது.
உண்மையிலேயே இந்த கண்ணாடியை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா மற்ற இடத்து கண்ணாடியில வந்து வெளியில இருந்து பார்க்க உள்ள தெரியும், உள்ள இருந்து பார்த்தா வெளியில தெரியும். ஆனா இது டிஃப்ரெண்டா இருக்குது. எங்களோட முகத்தை நாங்கள் இதுலயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கண்ணாடி வந்து தேவையே இல்லை. நாங்கள் வந்து எங்க ஜன்னல்லையே எங்க முகத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ நாங்கள் உள்ளுக்கு போவோம். இந்த ரூம் நீட்னஸ்கள், ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து இப்போ ஃபங்க்ஷன்கள் செய்யக்கூடிய மாதிரியான வசதியான இடமா இருக்குது. சின்ன சின்ன ஃபங்க்ஷன்கள், மங்களகரமான நிகழ்வுகள் வந்து இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட இப்போ இந்த ஃபாரினர்ஸ் வந்து ஸ்டே பண்ணி தங்கி நிற்கக்கூடிய மாதிரியான வசதிகளும் வந்து இங்கே இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட ரூம்ஸ்கள் வந்து இருக்குது.
இப்ப என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் நடக்க நிறைய பேர் வந்து வீட்டை வருவாங்க. அப்ப அவைக்கு வந்து வாகன தரிப்பிட வசதி வந்து தேவைப்படும். அதே மாதிரி இந்த வீட்டையும் வந்து நிறைய பேர் நிறைய வாகனங்கள் விடக்கூடிய வாகன தரிப்பிட வசதியும் இருக்குது. அதே நேரம் வந்து தரையை பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டாவே இருக்குது. அவங்கள பார்க்கவே தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே நீட்டா இருக்குது. வெளிநாட்டவர் வந்து விரும்பி இருக்கக்கூடிய இடமாகவும் இது இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோபா செட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து இப்போ 2-3 சோபா செட் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபேன் வசதி இருக்குது. 4 ஃபேன்ஸ் இருக்குது. இப்போ லைட்னஸ் எல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நார்மலாக நாங்கள் நார்மல் லைட்டை விட பார்க்குறதுக்கே ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. லைட்னஸ்ன்ற அந்த வடிவம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை விட டிவி வந்து நியூ மாடல் டிவி ஒன்று இருக்குது. டிவியுமே வந்து இப்போ இந்த ஹாலில் டிவி இருக்கேக்குள்ள அதுவும் ஒரு அழகாக இருக்குது. கவரக்கூடிய மாதிரி இருக்குது பார்க்குறாக்கள. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த சோபா செட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதில் வந்து இருக்கவே நல்லா ஆசையாக இருக்குது. இது வந்து ஒரு நவீன மாடல் சோபா செட். ரொம்பவே வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நல்லா இருக்கும் போதே சாஃப்டாக இருக்குது. அதை விட இப்போ லைட்னஸ் வசதியெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ லைட்னஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து கவரக்கூடிய மாதிரி ஒரு ஒரு வடிவத்தில் இருக்குது. இப்போ லைட்னஸுமே வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு கலர்ஸாக இருக்குது. நைட்டில் இன்னுமே நல்லா இருக்கும் லைட்னஸ்.
அடுத்து பாத்தீங்கன்னா நவீன மாடல் டிவி இருக்குது. அதாவது வந்து போன்ல வந்து கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்டான சுவிட்ச் எல்லாம் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. ஹேர்டின் பாத்தீங்கன்னா நியூ மாடல்ல நல்லா இருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த கிரீல் வேலை எல்லாமே உண்மையிலேயே நல்லா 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 செஞ்சிருக்கிறாங்க எல்லாருமே. உண்மையிலே நல்ல மாதிரி இருக்குது, அழகாவும் இருக்குது, பாக்குறதுக்கு வியப்பாவும் இருக்குது. இப்ப நாங்க சுவாமி அறைக்கு போறோம், வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சுவாமி படத்தோட வந்து தஞ்சாவூர்ல இருந்து கொண்டு வரப்பட்ட செட்டியார் பொம்மை ரெண்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. சுவாமி படமும் கொஞ்சம் பெருசா இருக்கிறதால பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது.
இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அடுத்த ரூமுக்கு போக போறேன். உள்ள போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து முதலாவது ரூமுக்குள்ள வந்துட்டேன். இங்க வந்து நல்ல நீட்டா இருக்குது ரூம். இப்போ உள்ள வெளியில நின்று பார்க்கல நீட்னஸ் தெரியாது. இப்போ நாங்கள் உள்ள நிற்க நீட்டா இருக்கு ரூம் சொல்லலாம். இப்போ பெட் எப்படின்னு சொன்னா இது வந்து கிங் சைஸ் பெட்டு. இப்போ டபுள் பெட்டை விடவே கொஞ்சம் பெருசா அகலமா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு. அதை விட இப்போ நைட் லேம்புன்னு சொல்லி ஒன்று இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கே அழகா இருக்கு நைட் லேம்ப். மேல பல்ப் வசதியும் இருக்கு, நார்மல் பல்ப் வசதியும் இருக்கு. இப்போ வந்து ஏசி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை விட ஃபேன், இப்போ நீங்கள் ஏசி தேவையானாக்கள் ஏசி யூஸ் பண்ணலாம், ஃபேன் வசதி தேவையானாக்கள் ஃபேன் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதை விட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த உடுப்பு கொழுவுறதுக்குரிய உடுப்பு ஸ்டாண்ட் வந்து இருக்கு. இப்போ இது வந்து எல்லா இடமும் இருக்காது, இங்கே வந்து உடுப்பு ஸ்டாண்ட் வந்து இருக்குது. அதை விட இப்போ இந்த கொலம்ஸ் ரூம்ஸ்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் இப்படியான நீட்னஸ் இருக்காது. இங்கே வந்து நல்ல நீட்டாக இருக்குது, உள்ள போய் பார்க்கறதுக்கே நல்ல நீட்டாக இருக்குது, அழகாயும் இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா ஹாலுக்குள்ளேயே டைனிங் டேபிள் இருக்குது. இங்க வந்து வெளியில இருந்து கொண்டு வர சாப்பாடு இருந்தாலும் நீங்க வீட்டை செய்யற சாப்பாடு இருந்தாலும் இங்க இருந்து சாப்பிட கொள்ள மாதிரி இருக்கும். இது வந்து மரத்தினால் செய்யப்பட்டதா இருக்குது. ரொம்பவே அழகா இருக்குது பாக்குறதுக்கு.
இவங்க லைட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்கு, வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்கு, பார்க்குறதுக்குமே லுக்காக கவர்ச்சியாகவும் இருக்கு, அழகாயும் இருக்குது. இப்போ அங்கேயுமே ஒரு சின்ன பல்ப் மாதிரி லைட் இருக்கு, அதுவுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, லுக்காக இருக்கு, ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கு, அதோட எக்ஸ்பென்சிவும் இருக்கு.
இப்ப நான் கிச்சனுக்குள்ள வந்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா சிம்பிளான முறையில வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்க இருக்குது. பின்ன கிச்சனுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வசதி இருக்குது. மேலது வந்து ஃபேன் வசதியும் இருக்குது. நான் ஃப்ரிட்ஜை பார்ப்போம். இப்ப நாங்க வந்து ரெண்டாவது ரூமுக்குள்ள வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. மேடது வந்து அதே நேரம் இங்க பாத்தீங்கன்னா பக்கத்து அறையில இருந்த மாதிரி தான் இங்கேயும் கிங் சைஸ் டபுள் பெட் இருக்குது.
தண்ணி தான் விடாது பசி
அதே மாதிரி இங்கேயும் அங்க இருக்கிற மாதிரி எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா உடுப்பு கொழுவுற ஸ்டாண்டும் இருக்குது.
நம்பர்ஸ் படிச்சேன். இது இந்த ஒர்க்கும் அதில் ஆன்லைன் ஒர்க் அப்படி.
இங்க பாத்தீங்கன்னா ஏசி இல்ல, ஆனா நான் ஏசி, ஆனா இங்க ஃபேன் வசதி இருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த அறைக்கு இருந்த மாதிரி இங்கேயும் ஒரு டிஃப்ரெண்டான லைட்டும் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் பார்ப்போம் வாங்க. இது வந்து வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எப்படின்னு சொன்னால் இது வந்து சிங்க் மட்டும் இருக்கு தனியா. அதோட வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சவர் இருக்கு, குளிக்கலாம் முழுகலாம். அது வந்து சிவர்ல வந்து மார்பிள் பதிச்சிருக்கு. இந்த கலருமே வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட் நல்லா இருக்கு. இப்போ இதுல வந்து சமைக்கிற வசதி இருக்குது, கேஸ் அடுப்பு இருக்கு, இந்த ஜன்னல் வந்து காத்தோட்டமா இருக்குது. சமைக்கல வந்து உங்களுக்கு அந்த வெக்கையா இருக்காது. அதை விட வந்து வாஷிங் மிஷின், உடுப்புகள் துவைச்சு கொள்ற மாதிரியான வசதி இருக்குது.
இப்போ வந்து மேலே வந்துட்டோம் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு. மேலே வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. அந்த ஹோலில் நிற்கிறோம். இப்போ ஹோலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்டன் வந்து ஒரு பர்பிள் கலரில் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே லுக்காக இருக்குது. அதை விட இப்போ லைட்னஸும் வந்து இப்போ கீழே இருக்கிறத விட மேலே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்டான பேட்டர்னில் இருக்குது. லைட்னஸும் நல்லா இருக்குது. இப்போ சேரு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்திருக்கு வூட்ல. இது இந்த வடிவமுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஹலோ
அதை விட முன்னுக்கு ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கு, அதுவுமே வந்து மரத்தால தான் செய்யப்பட்டிருக்கு.
இல்லக்கா, ரூபி வீடியோ செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரியே மேலேயும் நவீன மாடல்ல டிவி ஒன்று இருக்குது. அதே நேரம் இங்க ஃப்ரிட்ஜும் இருக்குது. அதே நேரம் நீங்க வந்து சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிளும் இருக்குது. கீழே பார்த்த மாதிரியே அதை விட டிஃப்ரெண்டாவே இங்க ஒரு டைனிங் டேபிளும் இருக்குது.
இப்போ மேலே வந்து 3 பெட்ரூம் இருக்குது, 2 வாஷ்ரூம் இருக்கு. இப்போ வந்து ஒரு முதலாவது ரூம்ஸ்ல நிற்கிறேன். மேலே இருக்கிற முதலாவது ரூம்ஸ்ல இதுல பெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மல் பெட் ஒன்று இருக்கு. அதை விட மேலே பார்த்த கீழே பார்த்த மாதிரி உடுப்பு போகிற வசதி இருக்குது. அதை விட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன கபர்ட் மாதிரி சொல்லி இருக்கு. இதுல வந்து சாமான் வச்சு கொள்ளலாம். சின்ன கபர்ட் ஒன்று இருக்கு. இதுல லைட்னஸும் நல்லா இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமும் இருக்குது இங்கால. இது வந்து இப்போ குளிக்கிற வசதி அண்ட் சிங்க், ஷவர் இருக்கு, கண்ணாடி, நார்மலா வாஷ்ரூமுக்குள்ள வசதி இருக்கு. இந்த மார்பிள் பதிச்சிருக்கு சிவர்ல. இதுல வந்து ஒரு சீனரி இதுவே வந்து நல்லா இருக்கு. இந்த சீனரி பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இப்போ வந்து மேலே வந்து மேல் சைட்ல இருக்குது. இப்போ டெம்பரரியா ஒரு கிச்சன் ஒன்று இருக்கு. அண்ட் வாஷிங் மிஷின், ஹீட்டர், நார்மலாக ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு அடுப்பு மாதிரி இருக்கு. இப்போ வீட்டுக்கு மேலே நிற்கிறோம். இந்த வீட்டுக்கு மேலே நின்று பார்க்க வீட்டுக்கு அருகாமையில விளாத்தியடி வைரவர் கோவில்னு சொல்லியிருக்கு. இது ரெண்டு பார்க்க அந்த கோவில் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க இவங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து கீழே பயோவில் கொடுத்துருக்குறோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க என்னென்ன எவ்வளோ நாள் நிற்கிற மாதிரின்னு சொல்லி காய்ச்சி கொள்ளலாம். நீங்க வந்து ஸ்டே பண்ணி கொள்ளலாம்.
இப்போ நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே வந்து நாள், கிழமை, மாத அடிப்படையில் வந்து ஸ்டே பண்ணிக்கொள்ளலாம். இங்கே இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து 0713300008 அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களோட புக்கிங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம்.